நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் நந்தி பகவானுக்கு பிரதோஷ வழிபாடு. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் உலக புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் நந்தி பகவானுக்கு பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக நூற்றாண்டு கால் மண்டபத்தில் உள்ள நந்தி சிலைக்கு பால், சந்தனம், இளநீர், கிரகப்பொடி, தேன் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்து பின்னர் நந்தி பகவானுக்கு அருகம்புல் உள்ளிட்ட பொருட்கள் அலங்காரம் செய்யப்பட்டு பின்னர் தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் முருகானந்தம்.